தலைவரோட பயங்கரமான ஃபேன். ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் டைம் நம்மள ஒரு லுக் விட்டு பார்த்தாருல்ல, அது தலைவர், அதுவே போதும்டா.
நடிகர் கல்கி அவர்கள், இவர் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. இவர் யாருன்னு தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லணும்னா, சமீபத்தில் திரைக்கு வந்த மகாராஜா திரைப்படத்தில் போலீஸ் ஸ்டேஷன் சீனில் திருட்டுகள்லாம் செஞ்சு அடி வாங்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வந்து பண்ணியிருப்பார். அவர் தான் கல்கி. இவருக்கு ரஜினிகாந்த் அவர்களோட சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆமாம், வேட்டையின் திரைப்படத்தில் இவர் வந்து நடிச்சிருக்காரு. அந்த அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கும் போது பயங்கர ஒரு எனர்ஜி ஆயிடுறார் இவரே. ஏன்னா சொல்லும் போதே சொல்கிறார், நான் வந்து ஒரு தலைவருடைய ஒரு மிகப்பெரிய ஃபேன் அப்படிங்கிறதுனால இந்த வாய்ப்பு வந்த உடனேவே நான் ரொம்ப குஷி ஆகிட்டேன். பொள்ளாச்சியில் யோகி பாபு சாரோட அண்ணனோட நான் வந்து ஷூட்டிங்கில் இருந்தேன். அப்போ தான் எனக்கு திடீர்னு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் பண்ணி நாளையிலேருந்து உங்கள் டேட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே நான் பக்கத்தில் இருந்த யோகி பாபு அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் நாளையிலேருந்து கூப்பிட்றாங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, டேய் நீ கிளம்புடா, இப்போவே போடா, ரஜினி சாருடைய படம், சும்மா வா கிளம்பு இப்போவே அப்படின்னு சொல்லி யோகி பாபு அண்ணன் தான் வந்து என்ன உற்சாகப்படுத்தினார். உடனே நானும் வந்து உற்சாகத்தோடு அங்கேருந்து கிளம்பி நேராக அவரே கொண்டு போய் யோகி பாபு அண்ணனே வந்து என்னை ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்டார். நானும் ஏர்போர்ட்டுக்கு போய் ஃப்ளைட் ஏறியாச்சு. ஹைதராபாத்துக்கு நேராக. அங்கே போனோடனே சூப்பர் ஸ்டார் ஃபகத் ஃபாசில் இவங்க எல்லாரும் இருக்காங்க. எனக்கு வந்து ஃபகத் ஃபாசிலோட ஒரு காம்பினேஷன் சீனு, அதாவது ரஜினி சார்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், தலைவர் வந்து நம்மள்கிட்ட வாங்க வாங்க கல்கி உட்காருங்க அப்படின்லாம் சொல்லுவாருங்கிற மாதிரிலாம் நான் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பயங்கரமாக கற்பனை குதிரையை வந்து ஓட விட்டுக்கிட்டு இருக்கேன் எனக்குள்ளே. அப்போ ரஜினி சார் நேராக வர்றாரு. வந்தோடனே அவர்கிட்ட சொல்கிறாங்க அசிஸ்டன்ட் டைரக்டர், சார் இப்போது ஃபகத் ஃபாசில் வந்து நேராக கல்கிட்ட போய் அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு நேராக உங்கள்கிட்ட வருவார் சார் அப்படின்னு சொல்லி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து சொல்கிறாரு. உடனே ரஜினி சார் கல்கின்னு என் பேர் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னோடனே என்னை பார்த்துட்டு ஒரு வணக்கம் ஒன்று வச்சார். அதுவே போதும்டா நமக்கு வாழ்க்கையில், இதுக்கு மேலே நமக்கு என்னடா வேணும், அவர் விட்ட அந்த ஒரு லுக்கு அது போதும் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு கல்கி அவர்கள் வந்து இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது சூப்பர் ஸ்டாரோடு சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை தாண்டி திடீர்னு ஒருத்தருக்கு வந்து சூப்பர் ஸ்டாரோட ஒரு சீனில் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே வருது கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகருக்கே அந்த வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அது இன்னும் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறத கல்கி அவர்கள் சொல்லுகிற போது நம்ம நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இவர் சொல்கிறத கேட்கும்போது நம்மளே அந்த சீனில் சூப்பர் ஸ்டாரோட நடித்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி நமக்கு வந்து வந்துடுது. அதனால் நிச்சயமாக நம்மளும் நடிகர் கல்கி அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நிச்சயமாக வேட்டையன் திரைப்படத்தில் அந்த காட்சியெலாம் வந்து நம்ம தேட்டரில் பார்த்து ரசிப்போம் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. நீங்கள் இவருடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.